ஹாய் வஸ், நான் உங்கள் Rekha Cooking Channel Rekha பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பன்னீர் மஞ்சூரியன் எப்படி ரெஸ்டாரண்ட் சுவையில் வீட்டிலே செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
2 டேபிள் ஸ்பூன் மைதா மாவுங்க, 4 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் பவுட்ருங்க, அரை ஸ்பூன் மிளகுத்தூளுங்க, உப்பு 1/4 ஸ்பூன், காஷ்மீர் மிளகாத்தூள் 1 ஸ்பூனு. நம்ம இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதுமானதுங்க. ரொம்ப தண்ணியாட்ட கரைச்சிடாதீங்க, பன்னீரில் அப்புறம் ஒட்டாது. நம்ம 400 கிராம் பன்னீர் எடுத்துருக்கோங்க. இப்போ இதோட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பன்னீரில் எல்லாம் இருக்க மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நான் சொன்ன அளவு ரொம்ப கரெக்டான அளவுங்க. நீங்கள் கம்மியாக எடுத்துட்டிங்கன்னா நான் போட்ட மசாலாவில் கம்மியாக எல்லாமே எடுத்துக்கோங்க. அதில் பாதி எடுத்துக்கோங்க. 200 கிராம் போட்டிங்கன்னா அதில் பாதி, 400 கிராம்னா இந்த அளவுக்கு. இப்போ அடியோடு எடுத்து இப்படி பரட்டுங்க. இப்படி மேலாக்க பரட்டினீங்கன்னா பன்னீர் உடைய ஆரம்பிக்கும். இப்போ நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் எடுத்தாச்சுங்க. இது ஓரளவுக்கு சூடாயிடுச்சு. இதை ஒன்று ஒன்றா பன்னீரை போட்டு எடுத்துக்கோங்க. இது நம்ம ஒட்டுக்கா போட்டோம்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். ரொம்ப நேரம் விடாதீங்க. போட்டதும் ஒரு 2 நிமிஷத்தில் எடுத்துருங்க. நம்ம எல்லா பன்னீரும் பொரிச்சு எடுத்தாச்சுங்க. ஒரு பேனில் 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய்ங்க, 3 ஸ்பூன் அளவுக்கு பூண்டு, 3 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சிங்க. ரெண்டும் ஒன்றா சேர்த்து பொடியாக நறுக்கி இருக்குங்க. இதை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இதோட ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணியிருக்கேங்க, அது இதோட சேர்த்துக்கலாம். ரொம்ப வதங்கக்கூடாது வெங்காயம், கலர் கண்ணாடி போல் வந்தாக்க போதுங்க. அந்த அளவுக்கு வணக்கி எடுத்தோம்னா கரெக்டான பதங்க. இந்த அளவுக்கு வந்தால் போதுங்க. இப்போ நம்ம ஒரு குடமிளகாய் சின்னதாக நறுக்கியிருக்குங்க, அதை இதோட சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம இதோட ஒரு 6 ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப்புங்க, சில்லி சாஸு ஒரு அரை ஸ்பூனுங்க, மிளகுத்தூள் அரை ஸ்பூனு, சோயா சாஸு 2 ஸ்பூனுங்க. இதோட ஒரு அரை ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் பவுட்ருங்க. இதோட கரைச்சி மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதோட நம்ம பொரித்த பன்னீரை எடுத்து சேர்த்துக்கலாங்க. இது நல்லா எல்லாத்தோடையும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா சூடேறட்டுங்க. அப்போ தான் பன்னீரோட கொஞ்சம் இந்த சாஸு இதெல்லாம் சேர்த்ததெல்லாம் இறங்கும். அடியாப்பில் விட்டு இப்படி கிண்டுங்க. கண்ணா பின்னான்னு கிண்டிங்கனாக்கா எல்லாம் உடைய ஆரம்பிக்கும். இதோட நம்ம கடைசியாக கொத்தமல்லி தழை தூவிக்கலாங்க.